வட மாநிலங்களில் மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டுள்ளதாக டெல்லி முதல்வர் அதிஷி தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லியில் காற்றின் தரம் மிக கடுமையான பிரிவுக்கு சென்றதால் காற்று மாசு அளவை கட்டுப்படுத்த அரசு அலுவலக நேரங்களை மாற்றியும், கட்டுமானம் மற்றும் கல் நொறுக்கும் இயந்திரங்களை மூடுவது மற்றும் சுரங்க நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை டெல்லி அரசு எடுத்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டெல்லி முதல்வர் அதிஷி, பஞ்சாப், ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் விவசாய கழிவுகள் எரிக்கப்படுவதனால் ஒட்டுமொத்த வட இந்தியாவும் மருத்துவ அவசர நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் விவசாய கழிவுகள் எரிப்பதை குறைத்துள்ள ஒரே மாநிலம் பஞ்சாப் என்றும், விவசாய கழிவுகள் எரிப்பதை பஞ்சாப் அரசு 80% வரை குறைத்துள்ள நிலையில் மற்ற மாநிலங்களில் மட்டும் அதிகரிப்பது ஏன் எனவும் அவர் அப்போது கேள்வி எழுப்பினார்.